Hi friends, welcome to my channel assaltasamaikalamvaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோங்க. Mahanyas மதுரையில் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு செம்ம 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 கலெக்ஷன் பார்க்குறோம். ஸோ பூனம்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளிட்டரி எஃபெக்டில் அந்த சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி கிளிட்டரி எஃபெக்ட் வரும். ஸோ அந்த மாதிரியான சாரீ டிஜிட்டல் பூனம்னே சொல்லலாம். சூப்பராக இருக்குது சாரீ கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். ரேட் வந்து ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா அஞ்சு ரூபா தாங்க. ஸோ கலர்ஸ் பாருங்கள், இது ஒரு கலர், இதில் ஒரு கலர், இந்த பேட்டர்னில் எத்தனை கலர் இருக்குன்னு. ஸோ இந்த லாவெண்டர் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரே பேட்டர்னில் இத்தனை அஞ்சு கலர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ லோ ரேஞ்சஸ்லேயும் நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அள்ளிட்டு போகலாம். அவ்வளோ வெரைட்டிஸ் இறக்கியிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரம்ஜான் ஸ்பெஷலாக நம்ம மஹன்யாஸில் இறக்கிருக்கக்கூடிய ஒரு ட்ரீட்டுன்னு தான் சொல்லணும். ஸோ வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ அழகான லாவெண்டர் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சாரீ ஃபுல்லாமே அந்த ஷிம்மரி லைன் மாடல் தெரியுது பாருங்கள். கிராண்டாக இருக்கும் இந்த மாதிரி சாரீ நம்ம வியர் பண்ணும்போது. ஸோ பூனம்லேயே வந்து ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன். ஓகே, ம் இது வந்து ப்ளவுஸு. ஓகே, ஸோ இதில் இருக்கக்கூடிய கலர் கலர்ஸ் எல்லாம் அப்படியே ஒவ்வொன்றா பார்ப்போம். அழகான ஒரு க்ரீன். ஸோ க்ரீன் பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ, அதுலேயே வந்து ரொம்ப அழகாக க்ரீன் பேஸு, க்ரீன் வந்து உங்களுக்கு டாமினேஷனாக இருக்குது இந்த சாரியில். ஸோ அடுத்த சாரீ அழகான ஒரு ஆரஞ்சு டாமினேஷன் இருக்குது, ஒரு செங்கல் கலரில் சூப்பராக இருக்குங்க அந்த கலர் காம்பினேஷனு. அடுத்த சாரீ ஓகே, அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது ஒரு கலர். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் ரொம்ப அழகான வெரைட்டிஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ லோ ரேஞ்சஸ்லேருந்து உங்களுக்கு ஹை ரேஞ்சஸ் வரைக்கும் எல்லா வெரைட்டிஸுமே நீங்கள் ஒரே இடத்துல வந்து நம்ம வாங்கலாம் நம்ம மஹன்யாஸில். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.